Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் ரெண்டு ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்.
எழுபது வயது பூர்த்தியான ஐம்பத்தோரு தம்பதியர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தம்பதியர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, பட்டு சேலை, மஞ்சள், பூ, மாலை உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. தம்பதியர்களின் உறவினர்கள், பேரக்குழந்தைகள் உள்பட பலர் கலந்து கொண்டு அவர்களிடம் ஆசிர்வாதம் பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து கோவிலுக்குள் முதல் மரியாதை செய்து அழைத்துச் செல்லப்பட்டு சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் அவர்களுக்கு அறுசுவை விருந்தும் வழங்கப்பட்டது.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த தினமும் ரெண்டு ஸ்பூன்.
லயன் டேட் சிரப்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.